நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க விடியத்தில் போகலாம் ஜாண்டியில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வேல்யூ ப்ளஸ் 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 மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கு வி செவன் மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்பதாவது மாதங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு மணி நேரம் ஓடி இருக்குங்க வண்டி பிடிஓ ஓடாத வண்டி தாங்க தாங்க இருக்குது டயர் பாயிண்ட்ஸ் இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க சிங்கிள் ஓனர் வண்டி பிடிஓ ஓப்பனே பண்ணலைங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு வண்டி இருக்கும் இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே